கடும் போராட்டத்துக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. இப்படி நிலையில ஜனநாயகனின் தலைவர் டிவிக தலைவர் விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு சிபிஐ சம்மன்னு நேரடியாக வந்து ஆஜராகணும்னு தனி விமானத்தில் கிளம்பி இருக்கிறாரு தலைவர் விஜய் அவர்கள். போய் குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் டெல்லியை சேர்ந்தவர் சிபிஐ அலுவலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே கடுமையான பாதுகாப்பு. சிபிஐ அலுவலகம் முழுவதும் சல்லடை போட்டு செக் பண்ணுறாங்க. வெடிகுண்டு ஏதாவது இருக்கா, வெடிகுண்டு நிபுணர்களை வச்சு, மோப்ப நாய்களை வச்சு கடுமையான செக்கப். அதே நேரத்தில் திரு விஜய் அவர்களின் விமானம் வந்து இறங்குறதுக்கு விவிஐபிகளுக்கு எவ்வளவு இடங்களை ஒதுக்கி அந்த விமானத்தை இறங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களோ அந்த ஏற்பாடு திரு விஜய் அவர்களுக்கு செஞ்சிருக்கிறாங்கங்க. T4ங்கிற மாதிரி சொன்னாங்க. விவிஐபிக்குரிய தனி விமானம் வந்து இறங்குனா எவ்வளவு பாதுகாப்போடு இருக்குமோ அந்த பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு. விமான நிலையத்திலிருந்து